ஜனவரி பதினாறு நற்செய்தி வாசகம். ஓய்வு நாள் மனிதருக்காக, மனிதர் ஓய்வு நாளுக்காக அன்று. மார்க் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறைவசனங்கள் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி எட்டு முடிய. ஓய்வு நாளில் இயேசு வயல் வழியே செல்ல நேர்ந்தது. அவருடைய சீடர் கதிர்களை கொய்து கொண்டே வழி நடந்தனர். அப்பொழுது பரிசேயர் இயேசுவிடம், பாரும், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை ஏன் இவர்கள் செய்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர் அவர்களிடம், தாமும் தம்முடன் இருந்தவர்களும் உணவின்றி பசியாய் இருந்தபோது தாவீது என்ன செய்தார் என்பதை நீங்கள் வாசித்ததே இல்லையா? அபியத்தார் தலைமை குருவாய் இருந்தபோது தாவீது இறை இல்லத்திற்குள் சென்று குருக்களைத் தவிர வேறு எவரும் உண்ணக்கூடாத அர்ப்பண அப்பங்களை தாம் உண்டதுமன்றி தம்மோடு இருந்தவர்களுக்கும் கொடுத்தார் அல்லவா என்றார். மேலும் அவர் அவர்களை நோக்கி, ஓய்வு நாள் மனிதருக்காக உண்டாக்கப்பட்டது, மனிதர் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை. ஆதலால் ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டதே என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பொதுக்காலத்தின் இரண்டாம் வாரம் செவ்வாய்க்கிழமை. பழைய ஏற்பாடு ஒன்று சாமுவேல் அதிகாரம் பதினாறு ஒன்று முதல் பதிமூன்று வரையிலான இறைவசனங்கள். புதிய ஏற்பாடு மார்க் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் முப்பத்தி எட்டு வரையிலான இறைவசனங்கள். மனிதர் பார்ப்பது போல் நான் பார்ப்பதில்லை. ஆடைக்கு இருக்கும் மரியாதை மனிதருக்கு இல்லை. தனக்கு தெரிந்த ஒருவருடைய இல்ல திருமண விழாவிற்கு முல்லா புறப்பட்டு சென்றார். அவரிடத்தில் ஆடம்பரமான உடை இல்லை, மிக சாதாரண உடையே இருந்தது. அதனால் அவர் அதை உடுத்திக்கொண்டு திருமண விருந்திற்கு சென்றார். திருமண மண்டபத்திற்கு முன்பாக இருந்த காவலர் அவருடைய சாதாரண உடையை பார்த்துவிட்டு அவரை உள்ளே விடவில்லை. இதனால் வருத்தத்தோடு திரும்பி வந்த முல்லா வழியில் இருந்த ஒரு சலவை கடையில் புத்தம் புதிய உடையை வாடகைக்கு எடுத்து அணிந்து கொண்டு திருமண மண்டத்திற்கு மண்டபத்திற்கு சென்றார். இந்த முறை வாயிற்காவலர் அவரை இன்முகத்தோடு வரவேற்று உள்ளே அனுமதித்தார்.
திருமண மண்டபத்திற்குள் நுழைந்த பின் பந்தியில் அமர்ந்த முல்லாவிற்கு அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது. முல்லாவோ அவற்றை எடுத்து தான் அணிந்திருந்த உடைக்கு உண்ண கொடுத்தார். முல்லா செய்த இந்த வித்தியாசமான செயலை பார்த்துவிட்டு அவரை விருந்துக்கு அழைத்தவர், உங்களுக்கு என்ன ஆயிற்று என்று கேட்டபோது, ஆடைக்குத்தானே இங்கே மதிப்பு இருக்கின்றது, மனிதருக்காக என்றார். முல்லா சொன்ன எதுவும் புரியாமல் விழித்த அவரை விருந்துக்கு அழைத்தவர் நடந்ததை கேள்விப்பட்டு மிகவும் வருந்தினார். ஆம், இன்றைக்கு வெளித்தோற்றத்தை பார்த்து மனிதர்களை மதிப்பிடும் போக்கு இருக்கின்றது. ஆனால் கடவுள் அப்படி இல்லை. அவர் மனிதர்களைப் போன்று வெளித்தோற்றத்தை பார்க்காமல் உள்ளத்தை பார்க்கின்றார். அதை இன்றைய இறைவார்த்தை எடுத்து கூறுகின்றது. அது குறித்து நாம் சிந்திப்போம். திருவிவிலிய பின்னணி. இஸ்ரேலின் முதல் அரசராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சவுல் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கவில்லை. அதனால் கடவுள் சாமுவேலிடம், நான் உனக்கு காட்டுகிறவனை நீ எனக்காக திருப்பொழிவு செய் என்கிறார். இதைத் தொடர்ந்து சாமுவேல் பெத்லகேம் சென்று அங்கிருந்த ஈசாயின் புதல்வர்களை தன் முன் வரவழைக்கின்றார். பிறகு அவர் ஈசாயின் மூத்த புதல்வரைத்தான் கடவுள் திருப்பொழிவு செய்ய சொல்வார் என்று நினைக்கையில் கடவுள் அவரிடம், மனிதர் பார்ப்பது போல் நான் பார்ப்பதில்லை. மனிதர் முகத்தை பார்க்கின்றனர், ஆண்டவரோ அகத்தை பார்க்கின்றார் என்கிறார். பின்பு ஈசாயின் இளைய மகனான தாவீது சாமுவேலால் திருப்பொழிவு செய்யப்படுகின்றார். அன்று முதல் தாவீது மீது ஆண்டவரின் ஆவி நிறைவாக இருக்கின்றது. தாவீது சாமுவேலால் திருப்பொழிவு செய்யப்பட்ட நிகழ்வு ஒருவரை அவரது வெளித்தோற்றத்தை வைத்து மதிப்பிடக்கூடாது என்ற செய்தியை உணர்த்துகின்றது. நற்செய்தியில் இயேசுவின் சீடர்கள் ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை செய்துவிட்டதாக பரிசேயர்கள் அவர்கள் மீது குற்றம் சாட்டுகிறார்கள். இயேசுவின் சீடர்கள் பசியோடு இருந்ததால் தான் கதிர்களை கொய்து உண்டார்கள் என்று பரிசேயர்கள் பெருந்தன்மையாக நடந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அவ்வாறு நடக்காமல் தன் சீடர்கள் மீது குற்றம் சுமத்தியதால் இயேசு தாவீதின் வாழ்வில் நடந்த நிகழ்வை ஒன்று சாமுவேல் இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வரையிலான இறைவசனங்களை சுட்டிக்காட்டி அவர்களுக்கு பதில் அளிக்கின்றார்.
எனவே நாம் ஒருவருடைய சூழ்நிலை என்ன, அவர் எந்த நோக்கத்திற்காக ஒன்றை செய்கின்றார் என்பன பற்றி எதையும் அறியாமல் அவரது தோற்றத்தை பார்த்து மதிப்பிடும் போக்கினை அறவே விட்டுவிட்டு ஆண்டவரை போன்று உள்ளத்தை பார்ப்போம். சிந்தனைக்கு வெளித்தோற்றத்தை வைத்து ஒருவரை மதிப்பிடுவது ஒரு நாணயத்தின் ஒரு பக்கத்தை மட்டுமே பார்த்து அதை மதிப்பிடுவது போன்றது. சட்டங்களை விடவும் மானுட நேயம் பெரியது. ஆண்டவர் கண்ணால் கண்டதை கொண்டு மட்டும் தீர்ப்பிடுவதில்லை. இறைவாக்கு. என் எண்ணங்கள் உங்கள் எண்ணங்கள் அல்ல. எசாயா ஐம்பத்தி ஐந்து எட்டு என்பார் ஆண்டவர். ஆகையால் ஆண்டவரின் எண்ணங்கள் உயர்ந்தவை என்பதால் அவரது எண்ணங்களுக்கு ஏற்ப நாம் மனிதர்களை பார்த்து அவர்களை முழுமையாக அன்பு செய்து அவர் வழியில் நடந்து இறையருளை நிறைவாக பெறுவோம். ஆமேன்.